சாம்பார் வந்து மணமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாம்பார் வைக்கிறதே மணமாக இருக்கும். எப்படின்னா லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு சில பொருள் சேர்க்கணும். சாம்பார் தூள், அந்த சாம்பார் தூள் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அது சேர்க்கணும். ஒரு ஸ்பூனு நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதை லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள். சாம்பார் வச்சதுக்கப்புறம் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ சாம்பார் எப்படி வைக்கிறது நம்ம ஒரு சு சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, இது ரெண்டுத்துலேயும் வைக்கலாம். அதாவது ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் கிளாஸ் பாசிப்பருப்பு. இதை தனித்தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் சாம்பார் சாப்பிட்டோன்னா உங்கள் கையில் மோந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த பருப்பை வறுத்துட்டு எண்ணெயே இல்லாமல் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கணும். வேக வச்சு தனியாக அந்த சைடு வறுத்துங்க. இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு தாளிச்சிங்க. நல்லா போட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், அது கூட கொஞ்சமாக பூண்டு, அதெல்லாம் வதங்கிருங்க. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சமாக புளி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா, தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா புளி தண்ணி தேவையில்லை. இதெல்லாம் நல்லா வதங்கணும். வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அது இது அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடுங்க. பெருங்காயத்தூள் போட்டுங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதிலே போட்டு வதக்கிடுங்க. என்ன வெஜிடபிளோ வெஜிடபிள் சாம்பாரில் சேர்க்கும்போது முருங்கைக்காய் சேர்த்துங்க, அது ஒரு குழம்பா இருக்கும். அதாவது சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், கேரட்டு பீன்ஸு சாம்பார், இந்தமாரி தனித்தனியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு காயை அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதுவும் இதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும், அந்த மசாலா வெந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறமா பருப்பை ஆட் பண்ணிங்கன்னா சாம்பார் ரெடி. ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டாவே போதும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த நான் சொன்ன சாம்பார் பவுட்ரு, அது கொஞ்சமாக வந்து நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக திரும்பவும் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் எவ்வளோதுக்கு அவ்வளோ வெஜிடேரியனில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சேர்க்கணும், அப்புறம் முடிவில் சேர்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.